நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சார் இயற்கை அழிவுகள் இருக்குது சார், நீரினால் நெருப்பினால் இயற்கை அழிவுகளால் அப்படின்னு நானும் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்களும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஈவன் திருவண்ணாமலையெல்லாம் கூட நம்ம பேசணும். இந்த வருஷம் நம்ம திருவண்ணாமலையில் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தோம். ஏன்னா அந்த சனியும் செவ்வாயினுடைய ஸ்திதி சரி கிடையாது. பெருசாக நம்ம எதிர்பார்த்தோம், ஆண்டவன் புண்ணியத்தில் எதுவும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று ரிஷபத்துக்கு சனீஸ்வரர் மாறும் காலம் வரைக்கும் இயற்கை அழிவுகள் இருக்கத்தான் செய்யும். பனிப்பொழிவு நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பனிப்பொழிவு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பெங்களூரில் வந்து ஒரு சிம்லா மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு கோல்டு இருக்குன்றாங்க. அப்போது இந்த வருஷம் உங்களுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது சனியும் செவ்வாயும் சேரும் காலம், சனி செவ்வாய் பார்வை காலம். தனுசுல நான்கு கிரகங்கள் இருக்கும்போது இந்த வருஷம் பிறக்குது. அதே மாதிரி மகரத்திலையும் சரி, கும்பத்திலையும் சரி, மீனத்திலையும் சரி நான்கு கிரகங்கள் ஒரே சேர்க்கை. யாரெல்லாம் சேரக்கூடாதோ இவங்கெல்லாம் சேராங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? இயற்கை அழிவுகள், தீயினால் பிரச்சனை, நீரினால் பிரச்சனை, அண்டை நாடுகளால் பிரச்சனை. நீங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து நம்ம எவ்வளோ சொன்னோம், இயற்கை அழிவுகள் வரும் அப்படின்னு சொன்னோம். அந்த நுவரேலியாவில் பார்த்தீங்கன்னா, சீதா மடியில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இயற்கை அழிவுகள். அந்த மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு இயற்கை அழிவுகள் இருக்கத்தான் செய்யும்.